தென்னந்தோப்புகளும் பச்சை வயல்வெளிகளும் குளிர்ந்த நீரோடைகளும் சூழ்ந்திருந்த சோலைவன கிராமம் அது. அழகிய இயற்கை காட்சிகள் நிறைந்த அந்த கிராமத்தின் பெயர் தேனூர். தேனூரில் வீரன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். வீரன் தேனூரில் மிகவும் மதிக்கப்படும் குடும்பத்தில் பிறந்தவன். அவனுடைய தந்தை கிராமத்தின் பெரிய பஞ்சாயத்து தலைவர். நேர்மை, தைரியம் மற்றும் கருணை ஆகிய பண்புகளுக்கு உதாரணமாக வீரன் திகழ்ந்தான். அனைவரிடமும் அன்பாக பழகும் வீரன் ஊர் மக்களின் கஷ்டங்களில் பங்கெடுத்து உதவி செய்தான். இதனால் ஊரில் அவனுக்கு நண்பர்களும் உறவினர்களும் ஏராளம். வீரனுக்கு ஓவியக்கலையில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. அவன் ஓய்வு நேரங்களில் இயற்கை ஓவியங்கள் வரைவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டான். அவன் வரைந்த ஓவியங்கள் உயிரோட்டமாக இருக்கும் என்று ஊர் மக்கள் அவனை பாராட்டுவார்கள். சிறு வயதிலிருந்தே வீரனுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த நிலமகள் என்ற பெண்ணிற்கும் காதல் மலர்ந்தது. நிலமகளின் அழகும் குணமும் வீரனை மிகவும் கவர்ந்தது. நிலமகளும் வீரனை உயிராக நேசித்தாள். இருவரும் திருமணம் செய்து கொள்ள காத்திருந்தனர். அதே ஊரில் அருள்நாதன் என்ற செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஊரில் பெரும் செல்வாக்கு இருந்தது. அருள்நாதன் பணத்தை மட்டுமே பெரிதாக நினைப்பவர். பிறருக்கு உதவி செய்வதில் விருப்பமில்லை. ஆனால் தனது சுயநலத்திற்காக எதையும் செய்ய துணிந்தவர். அவர் வீரனின் குடும்பத்தின் செல்வாக்கையும் வீரனுக்கு ஊர் மக்களிடம் இருக்கும் மதிப்பையும் பார்த்து பொறாமை கொண்டார். வீரனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று அருள்நாதன் சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்தார். ஒரு நாள் தேனூர் கிராமத்தில் ஒரு பெரிய திருட்டு நடந்தது. ஊரின் கோவிலில் இருந்த விலைமதிப்பெற்ற மரகதலிங்கம் காணாமல் போனது. இந்த செய்தி ஊர் முழுவதும் காட்டுத்தீ போல பரவியது. ஊர் மக்கள் அனைவரும் கோவிலில் கூடினார்கள். பஞ்சாயத்து தலைவர் பதவியிலிருந்து வீரனின் தந்தை மிகவும் வருத்தப்பட்டார். அவர் உடனே காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தார். காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தினர். ஆனால் மரகதலிங்கத்தை திருடியது யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அருள்நாதன் இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். வீரனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று அருள்நாதன் சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்தார். அவர் வீரன் மீது பழி சுமத்த திட்டம் தீட்டினார். ஆனால் அருள்நாதன் சில காவல்துறை அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து வீரனை குற்றவாளியாக சித்தரிக்க சதி செய்தார். காவல்துறையினர் வீரனை கைது செய்து விசாரணை செய்தனர். வீரன் தன் திருடவில்லை என்று எவ்வளவோ மன்றாடினான். ஆனால் காவல்துறையினர் அவனை நம்பவில்லை. அருள்நாதன் பொய்யான சாட்சிகளை தயார் செய்து வீரனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்தது. வீரனின் தந்தை உண்மையை எடுத்து கூற முயற்சி செய்தார். ஆனால் அருள்நாதனின் செல்வாக்கின் முன் அது பலனளிக்கவில்லை. நீதிபதி பொய்யான சாட்சிகளையும் சூழ்நிலைகளையும் வைத்து வீரனே குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார். வீரனுக்கு 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பை கேட்டு வீரனும் அவன் குடும்பத்தினரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். நிலமகள் கதறி அழுதாள். ஊர் மக்கள் அனைவரும் இந்த தீர்ப்பை நம்ப முடியாமல் திகைத்து போனர். வீரன் குற்றமற்றவன் என்று ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அருள்நாதனின் சதியால் வீரன் சிறை செல்ல நேரிட்டது. வீரனின் தந்தை மனமுடைந்து நோய்வாய்ப்பட்டார். சில மாதங்களிலேயே அவர் மரணமடைந்தார்.
வீரனின் குடும்பம் ஆதரவு இல்லாமல் தவித்தது. நிலமகள் வீரனுக்காக காத்திருக்க முடிவு செய்தாள். அவள் வீரனின் தாயை கவனித்துக் கொண்டாள். வீரன் சிறையில் மிகுந்த மனவேதனையுடன் நாட்களை கழித்தான். அவன் எப்படியாவது தன் மீதான களங்கத்தை துடைத்து உண்மையை நிரூபிக்க வேண்டும் என்று உறுதி பூண்டான். அருள்நாதனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் ஆழமாக பதிந்தது. 7 வருடங்கள் உருண்டோடின. வீரன் சிறையிலிருந்து விடுதலையானான். அவன் ஊருக்கு திரும்பினான். ஊரே மாறிப்போயிருந்தது. வீரனின் வீடு பாழடைந்து போய் கிடந்தது. அவன் தாய் உடல்நலம் குன்றி படுத்த படுக்கையாக இருந்தாள். நிலமகள் வீரனை கண்ணீர் மல்க வரவேற்றாள். வீரன் நிலமகளையும் தாயையும் பார்த்து மிகவும் வேதனை அடைந்தான். அவன் தாயிடம் நடந்தவற்றை கேட்டறிந்தான். அருள்நாதன் எப்படி சதி செய்து தன்னை சிறையில் தள்ளினான் என்பதை அவன் தெரிந்து கொண்டான். வீரன் முதலில் தன் தாயின் உடல்நிலையை கவனித்துக் கொண்டான். அவளுக்கு மருத்துவம் பார்த்தான். நிலமகள் அவனுக்கு எல்லா உதவிகளையும் செய்தாள். வீரன் தனது ஓவிய திறமையை பயன்படுத்தி வேலை தேட முடிவு செய்தான். அவன் பக்கத்து நகரத்திற்கு சென்று ஒரு ஓவிய கூடத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அங்கு அவன் கடுமையாக உழைத்தான். சிறிது காலத்திலேயே அவன் திறமையான ஓவியன் என்று பெயர் பெற்றான். அவன் நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தான். வீரன் தனது மறுபயணத்தை தொடங்க சரியான நேரம் இது என்று உணர்ந்தான். அவன் அருள்நாதனை பழிவாங்கவும் தன் மீதான களங்கத்தை துடைக்கவும் முடிவு செய்தான். ஆனால் பழிவாங்குவது மட்டும் வீரனின் நோக்கமல்ல. உண்மையை வெளிக்கொண்டு வந்து நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே அவனது முக்கிய குறிக்கோள். வீரன் மிகவும் கவனமாக திட்டம் தீட்டினான். அவன் அருள்நாதனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடிவு செய்தான். அருள்நாதன் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய பலம் மற்றும் பலவீனம் என்ன என்பதை அறிய வீரன் முயற்சி செய்தான். வீரன் மாறுவேடத்தில் தேனூருக்கு சென்று அருள்நாதனை பற்றி தகவல்கள் சேகரிக்க தொடங்கினான். அருள்நாதன் இப்போது ஊரின் பெரிய செல்வந்தராகவும் அதிகாரமிக்க மனிதராகவும் மாறிவிட்டார் என்பதை வீரன் தெரிந்து கொண்டார். அவர் சட்டத்திற்கு புறம்பான பல தொழில்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதித்து வருகிறார் என்றும் வீரன் அறிந்தான். அருள்நாதனுக்கு ஊரில் பல எதிரிகள் உருவாகியிருப்பதை வீரன் கண்டுபிடித்தான். அருள்நாதனின் தவறான நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட சிலர் வீரனுக்கு உதவ முன்வந்தனர். வீரன் நண்பர்கள் மற்றும் உதவியாளர்களின் துணையுடன் அருள்நாதருக்கு எதிராக ஆதாரங்களை சேகரிக்க தொடங்கினான். அவர்கள் அருள்நாதன் செய்த சட்டவிரோத செயல்கள், லஞ்சம் வாங்கியது மற்றும் பொய்யான சாட்சிகளை உருவாக்கியது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆவணப்படுத்தினர். வீரன் பழைய கோவிலுக்கு சென்று மரகதலிங்கத்தை பற்றி சில தகவல்களை சேகரிக்க முடிவு செய்தான். அங்கு கோவிலை சுத்தம் செய்யும் வயதான பூசாரி ஒருவரை சந்தித்து பேசினான். பூசாரி வீரனின் தந்தை மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். வீரனை பார்த்ததும் அவருக்கு பழைய நினைவுகள் வந்தன. பூசாரி வீரனிடம் மரகதலிங்கம் திருட்டு போன அன்று நடந்த சில சந்தேகத்திற்குரிய விஷயங்களை கூறினார். அன்றிரவு அருள்நாதன் கோவிலுக்கு வந்ததாகவும் அவர் சில காவலர்களுடன் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்ததாகவும் பூசாரி சொன்னார். மேலும் கோவிலில் மரகதலிங்கம் வைக்கப்பட்டிருந்த அறையின் பூட்டை அருள்நாதனின் ஆட்கள் உடைத்ததையும் பூசாரி பார்த்ததாக கூறினார். இந்த தகவல்கள் வீரனுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்தன. பூசாரி கூறியதை வைத்து வீரன் தனது திட்டத்தை மேலும் வலுப்படுத்தினான். வீரன் சேகரித்த ஆதாரங்களை வைத்து நேரடியாக அருள்நாதனை எதிர்கொள்ள முடிவு செய்தான். அவன் ஒரு நாள் இரவு மாறுவேடத்தில் அருள்நாதனின் வீட்டிற்கு சென்றான்.
அருள்நாதன் வீட்டில் தனியாக இருப்பதை வீரன் உறுதி செய்து கொண்டான். வீரன் வீட்டுக்குள் நுழைந்து அருள்நாதனை சந்தித்தான். வீரனை பார்த்ததும் அருள்நாதன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவர் வீரனை அடையாளம் கண்டு பயத்தில் நடுங்கினார். வீரன் அருள்நாதனிடம் தன் சேகரித்த ஆதாரங்களை காட்டினான். மரகதலிங்கம் திருட்டு போனது எப்படி, பொய்யான சாட்சிகளை உருவாக்கி வீரனை சிறையில் தள்ளியது எப்படி என்பதை வீரன் விளக்கினான். அருள்நாதன் தனது குற்றத்தை ஒப்புக்கொள்ள மறுத்தான். அவன் வீரனை மிரட்ட முயற்சி செய்தான். ஆனால் வீரன் பயப்படவில்லை. நீ செய்த பாவங்களுக்கு நீ கண்டிப்பாக தண்டனை அனுபவிப்பாய் என்று உறுதியாக சொன்னான். வீரன் அருள்நாதனுக்கு எதிராக காவல்துறையில் புகார் அளித்தான். அவன் சேகரித்த ஆதாரங்களையும் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தான். காவல்துறையினர் அருள்நாதன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடங்கினர். ஊர் மக்கள் அனைவரும் வீரனுக்கு ஆதரவாக திரண்டனர். அருள்நாதனின் எதிரிகள் வீரனுக்கு உதவ முன்வந்தனர். நிலமகள் வீரனுக்கு உறுதுணையாக இருந்தாள். சத்தியம் வெல்லும் என்று அவள் வீரனுக்கு நம்பிக்கை ஊட்டினாள். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை தொடங்கியது. வீரன் தனது தரப்பு வாதத்தை வலுவாக முன்வைத்தான். அவன் சாட்சிகளையும் ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தான். அருள்நாதன் பொய்யான வாதங்களை முன்வைக்க முயற்சித்தார். ஆனால் வீரனின் ஆதாரங்களுக்கு முன்பு அவனுடைய வாதம் எடுபடவில்லை. நீதிபதி வீரனின் சாட்சிகளையும் ஆதாரங்களையும் ஏற்றுக்கொண்டார். அருள்நாதன் செய்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டன. நீதிபதி அருள்நாதனுக்கு கடுமையான தண்டனை விதித்தார். அருள்நாதன் செய்த சதி வேலைகளுக்காகவும் பொய்யான சாட்சிகளை உருவாக்கியதற்காகவும் வீரனை தவறாக சிறையில் தள்ளியதற்காகவும் அவர் தண்டிக்கப்பட்டார். நீதிமன்ற தீர்ப்பை கேட்டு ஊர் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். வீரனின் மீதான களங்கம் துடைக்கப்பட்டது. அவன் நிரபராதி என்று உலகம் அறிந்தது. வீரன் மீண்டும் தனது கிராமத்திற்கு திரும்பினான். ஊர் மக்கள் வீரனுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்தனர். அவர்கள் வீரனை ஊர்வலமாக அழைத்து சென்றனர். வீரன் தனது தாயையும் நிலமகளையும் கட்டித் தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தான். நீண்ட காலத்திற்கு பிறகு வீரனின் குடும்பத்தில் மகிழ்ச்சி மலர்ந்தது. வீரன் மீண்டும் ஓவியம் வரைய தொடங்கினான். அவன் தனது திறமையால் ஊர் மக்களுக்கு உதவி செய்தான். அவன் நிலமகளை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். களங்கமற்ற காயம் ஆறியது. நீதி நிலைநாட்டப்பட்டது. வீரனின் மறுபயணம் சோதனைகள் நிறைந்ததாக இருந்தாலும் இறுதியில் அது வெற்றி பயணமாக அமைந்தது. அவன் நேர்மை, தைரியம் மற்றும் பொறுமையின் அடையாளமாக விளங்கினான். வீரனின் கதை தேனூர் கிராமத்தில் மட்டுமல்ல, சுற்றியுள்ள கிராமங்களிலும் ஒரு பாடமாக அமைந்தது. உண்மை ஒருபோதும் தோற்காது, அது ஒரு நாள் வெளிவந்தே தீரும் என்பதை வீரனின் கதை உணர்த்தியது.